சொத்தை மெயினாக வர்றதுக்கு வந்து நம்மளோட டயட், நம்ம டயட்டில் எந்த டைப் ஆஃப் ஃபுட் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து ரொம்ப ரிஃபைன் சுகர் ஜாஸ்தி, highly processed foods like sauces, ketchups, burger, pizza, ice cream, இந்த மாதிரி சுகர் கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் இல்லை, பட் இந்த மாதிரி பர்கர் பீஸாலெல்லாம் ஹை லெவல்ஸ் ஆஃப் கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால அந்த கார்போஹைட்ரேட் அப்படியே பல்லு மேலே ஒட்டி அந்த சுகரை பிரேக் டவுன் பண்ணும்போது பாக்டீரியல் க்ரோத் இருக்கும். அந்த பாக்டீரியல் க்ரோத் தான் சொத்தையை ஏற்படுத்துது. ஸோ எது சாப்பிட்டாலுமே முதல்ல சாப்பிட்டுட்டு ஒரு பேசிக் கார்கிளிங் முக்கியம். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல்ஸில் சாப்பிடாதக்கு ஒரு ஃபுட் ஒரு வேளைக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 2 to 3 hours of gap நீங்கள் வந்து உங்களோட சலைவா அண்ட் வாய்க்கு நீங்கள் அந்த கேப் கொடுக்கும் பொழுது தான் இன்கேஸ் சொத்தை வரத்துக்கு உண்டான பாக்டீரியல் க்ரோத் ஜாஸ்தி ஆச்சுன்னா கூட சலைவா வச்சு அந்த சலைவா வந்து செல்ஃப் கிளென்சிங் எபிலிட்டி இருக்குது. ஸோ அந்த செல்ஃப் கிளென்சிங் எபிலிட்டியால் ரீமினரலைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு 2 to 3 hours of gap between food கொடுத்தீங்கன்னாக்கா it will be very very good for your oral health maintenance.